வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சமீபத்தில் இந்தியா ஈரான் இடையே ஒரு முக்கியமான ஒரு எம்ஓயு வந்து சைன் ஆனுச்சு. ஈரானில் இருக்கக்கூடிய சம்பஹார் போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கான கான்ட்ராக்ட், பத்து வருட கான்ட்ராக்டை நம்ம இந்தியா தட்டி தூக்குனுச்சு. சீனாக்காரன் பயங்கரமான ஒரு போட்டி போட்டான், இந்த கான்ட்ராக்டை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு நினச்சான். ஆனால் சீனாவுடைய போட்டி எல்லாத்தையும் தாண்டி இந்தியா வந்து அதை வந்து சாத்தியப்படுத்துனுச்சு. இது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு எம்ஓயு அப்படின்னு எல்லாருமே பாராட்டிக்கு இருந்தாங்க. அமெரிக்காக்காரன் உடனே என்ன பண்ணான் அப்படின்னா, ஈரானுக்கிட்ட யாராவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா விளைவு மோசமாக இருக்கும் அப்படின்னு கத்திக்கிருந்தான். இப்போ இந்தியா மற்றும் ரஷ்யா பார்த்தீங்க அப்படின்னா தரமான சம்பவம் பண்ணியிருக்கு. என்ன சம்பவம் பண்ணியிருக்கு அப்படின்னா, ரஷ்யாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அதாவது வருஷத்துக்கு முப்பது மில்லியன் டன் அளவுக்கு கார்கோ இருக்குது பார்த்தீங்களா, கார்கோ அது ஈரான் போர்ட்டு வழியாக எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் அறிவிச்சிருக்காரு. அப்போ ஈரான் போர்ட்டு மூலமாக அப்படின்னா இந்தியா தான் அதை வந்து இப்போ கண்ட்ரோல் பண்ண போகுது. அப்போ இந்தியா ஈரான் இடையேயான இது ஒரு டீல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாராட்டிக்கு இருக்காங்க. வருஷத்துக்கு முப்பது மில்லியன் டன் அளவுள்ள கார்கோ ஈரான் துறைமுகம் வழியாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரஷ்யாவும் இந்தியாவும் டீல் போட்டிருக்கு. இது அமெரிக்காவுக்கு பயங்கரமான ஒரு சரியான ஒரு பதிலடியாக பார்க்கப்படுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ இந்தி கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு. மேற்கு வங்காளத்துடைய காங்கிரஸ் தலைவர் ஆதி ரஞ்சன் சௌத்ரி என்ன சொல்றாருன்னா, மம்தா பானர்ஜி அவர்களுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இந்தி கூட்டணி கிடையாது, அவங்கள இந்தி கூட்டணிக்குள்ள சேர்க்காதீங்க. ஏன்னா தேர்தல் முடிவுக்கு பிறகு மம்தா பானர்ஜி அவர்கள் பாஜக பக்கம் சாயிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்க எலெக்ஷனுக்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா இந்த மாநிலத்துக்குள்ள கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்னவங்க, அதனால தேர்தலுக்கு பிறகு பாஜக பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால அவங்கள கூட்டணிக்குள்ள சேர்க்காதீங்க அப்படின்னு ஆதி ரஞ்சன் சௌத்ரி சொல்றாரு. மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இந்தி கூட்டணியே என்னுடைய முயற்சினால வந்து உருவானது, அதனால நாங்க வந்து இந்தி கூட்டணியில இருக்கோம். மாநில மேற்கு வங்காள மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கம்யூனிஸ்டோட நாங்க வந்து இந்த மாநிலத்துல கூட்டணி கிடையாதே தவிர ஓவராலா இந்தியா ஃபுல்லா பார்க்கும்போது நாங்க இந்தி கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு டிபேட் நடக்குதா? மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இது குறித்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. மல்லிகார்ஜுனா கார்கே என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? மம்தா பானர்ஜி அவர்களுடைய டிஎம்சி பார்ட்டி இந்தி கூட்டணிக்குள்ள வரணுமா வரக்கூடாதா அப்படிங்கிறத ஆதி ரஞ்சன் சௌத்ரி வந்து டிசைட் வந்து பண்ண முடியாது, இதை காங்கிரஸுடைய ஹை கமாண்ட் வந்து இதை டிசைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. காங்கிரஸுடைய ஹை கமாண்ட் யாரு? மல்லிகார்ஜுனா கார்கே தான். ஏன்னா அவர் தான் காங்கிரஸுடைய தலைவராக இருக்காரு. அந்த தலைவராக இருந்துகிட்டு மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் காங்கிரஸுடைய ஹை கமாண்ட் வந்து முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப பெயரளவுக்கு தான் மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் காங்கிரஸுடைய தலைவராக இருக்காரா? எல்லா முடிவுகளை எடுக்கக்கூடிய அந்த பவர் எல்லாமே நேரு அவர்களுடைய ஃபேமிலி கிட்ட தான் இருக்கா? ராகுல் காந்தி அவர்கள், சோனியா காந்தி அவர்கள், பிரியங்கா காந்தி அவர்கள் இவங்க கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இயல்பாக உருவாகுது. இத்தனைக்கு இந்தி கூட்டணியுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் யாரு அப்படின்னா மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் தான். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காலையில ஒரு செய்தியை வந்து பார்க்க முடிஞ்சிச்சுங்க. என்ன தெரியுமா?
சத்யராஜ் இருக்காரு பார்த்தீங்களா, நடிகர் சத்யராஜ், அவர் வந்து பிரதமர் மோடியின் வாழ்க்கை வரலாறு படத்தில் வந்து நடிக்க போறாரு, மோடியாக நடிக்க போறாரு சத்யராஜ். பாலிவுட்ல வந்து இந்த படத்தை வந்து ஐந்து மொழிகளில் வந்து இயக்க போறாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துக்கு இருக்கு, கூடிய விரைவாக அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. எனது மோடிஜியுடைய கேரக்டர்ல சத்யராஜா அப்படின்னு காலையிலே பெரிய பெரிய ஒரு ஷாக்குங்க. இளையராஜாவை பார்த்தீங்க அப்படின்னா பெரியார் அவர்களுடைய படத்துக்கு இசையமைக்க மாட்டேன் அப்படின்னு இளையராஜா அவர்கள் சொன்னார். ஏன்னா பெரியார் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கைகளை வந்து பேசினவர். இளையராஜா பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீகவாதி. அதனால கடவுள் மறுப்பு கொள்கை பேசின பெரியாருடைய படத்துல வந்து நான் வந்து இசையமைக்க மாட்டேன் அப்படின்னு இளையராஜா சொன்னார். சத்யராஜ் பார்த்தீங்க அப்படின்னா தான் ஒரு பெரியாரிஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர். அவர் பார்த்தீங்கன்னா மோடியுடைய கேரக்டர்ல வந்து நடிக்க போறாராம். அப்ப காசு படத்துல நடிச்சா காசு, அப்ப காசு வருது அப்படிங்கிறதுக்காக மோடிஜியுடைய கேரக்டர்ல சத்யராஜ் வந்து நடிப்பாரு, இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சில பேர் வந்து சொல்றாங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இதுவே ஒரு பெரிய ஒரு டிராமா மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்களாகவே இது மாதிரி ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து வெளியிட்டுட்டு மோடிஜியுடைய கேரக்டரில் சத்யராஜ் நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு மாதிரி ஒரு செய்தியை வந்து போட்டுட்டு உடனே சத்யராஜ் வந்து ஒரு விளக்கம் கொடுப்பாரு, ஒரு செல்ஃபி மாதிரி எடுத்து ஒரு வீடியோவை அவர் வெளியிடுவார். நான் வந்து பெரியாரிஸ்ட்டு, அதனால மோடியுடைய கேரக்டரில் எவ்வளோ கோடி கொடுத்தாலும் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு வீடியோ வெளியிட்டு அது மூலமாக ஒரு பப்ளிசிட்டியை வந்து உருவாக்கி ஸோ நாங்கள் வந்து பெரியாரிஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பாக இருக்குது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜகவினர் திட்டவட்டமாக என்ன சொல்கிறாங்கன்னா, மோடிஜியுடைய கேரக்டரில் சத்யராஜா, மோடிஜியுடைய கேரக்டரில் சத்யராஜ் நடிக்கிறதுக்கு சத்யராஜ் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இப்போ இந்த டாப்பிக்கை வந்து பார்க்க முடியுது. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா அகிலேஷ் யாதவ் வந்து ஒரு காமெடி பண்ணார் பார்த்தீங்களா. மோடியுடைய ஆட்சியில் ஊழல் வந்துருச்சு, இன்ஃப்ளேஷன் அதிகமாயிருச்சு. எப்படி முன்னாடி ஒரு ஜுரம் அப்படின்னா பேராஸ்டமல் ஐநூறு எம்ஜி போட்டாலே சரியா போயிடும், இப்போ அறுநூத்தி ஐம்பது எம்ஜி வந்து போட வேண்டியதாக இருக்கு அப்படி நேற்று ஒரு காமெடி பண்ணார் பார்த்தீங்களா. இப்போ அந்த வரிசையில் இன்னொருத்தர் ஒரு காமெடி பண்ணியிருக்காரு. யார் அப்படின்னா அதிமுகவில் சமீபத்தில் சேர்ந்த காயத்ரி ரகுராம் இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து ஒரு புகைப்படத்தை போட்டு அந்த புகைப்படத்தில் அதாவது இந்த கிலோமீட்டர் பலகை இருக்கும் தெரியுமா, அந்த கிலோமீட்டர் பலகையை போட்டு where is the Tamil, this is Chennai to Bangalore highway, is this called neglect Tamil அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருக்காங்க. அவங்க வெளியிட்ட அந்த புகைப்படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை முந்நூற்றி ரெண்டு கிலோமீட்டர் அப்படின்னு இருக்கு. தமிழ் லாங்குவேஜில் இல்லையா, கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ் அப்படிங்கிற லாங்குவேஜில் தான் அந்த பெயர் பலகை இருக்குது. அதில் நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா சென்னைக்கு வந்து முந்நூற்றி ரெண்டு கிலோமீட்டர்னு இருக்குது. இதுவே பெங்களூருக்கு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர்னு இருக்குது. அப்போ பெங்களூர் முப்பது கிலோமீட்டர், சென்னை முந்நூற்றி ரெண்டு கிலோமீட்டர் அப்படின்னா அது கர்நாடகாவில் ஒரு பக்கத்தில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படமாக இருக்கலாம். அப்போ கர்நாடகாவில் எடுக்கப்பட்ட புகைப்படம் அப்படின்னா எப்படி தமிழ் வரும்? நான் ஒரு புகைப்படம் காட்டுறேன் பாருங்க. இது வந்து தமிழகத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம். இதில் வந்து தெளிவாக இருக்கு பாருங்க.
பெங்களூரு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இது தமிழகத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம். அப்போ தமிழில் இருக்கு. சும்மா ஏதோ ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணி ஹிந்தியை வந்து திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் திமுக தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அதிமுகவும் அந்த வரிசையில் சேர்ந்துருச்சா அப்படின்னு பாஜக வந்து கேட்குறாங்க. இப்போ இந்த டிபேட்டும் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.